அக்கா எந்த அக்கா அடிச்சா? ரிஷி அடிச்சால? ரிஷி அடிச்சு விடுமா? இருங்க, இன்னும் இருக்கு பாரு. எப்படிப்பா காயம் வந்துச்சு? ரித்தி அடிச்சால? ம் ம். போடு வந்து சுடி. ஓ, அங்கதான் இருக்கு பாருப்பா. அவத்தரந்தா அவத்தரந்தா. ம் அவத்தரந்தா. ம். தலைய வலிக்குதுப்பா அம்மாவுக்கு. மேல பிடிச்சி உட்காருப்பா. ம், கீழே வந்துடாது, கீழே வந்துடாது. படுத்துக்கோ. ரித்தி எங்க எங்க அப்படி படுத்துக்கோ. ரித்தி, ரித்தி, ஏன் இப்படி இது பண்ணிருக்க? எழுந்திரி, எழுந்திரி. பாய் விரிச்சு போட்டு படுங்க. பாய் விரிச்சு போட்டு படுங்க.
பால்ராஜ் வாங்க. ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்க வீட்ல தோச இன்னைக்கு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் வீட்டுக்கு போகல ஈஸ்வரி. ஓ, இன்னும் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலைங்களா? சரி சரி, ஓகே. இப்பதான் போயிட்டு இருக்கீங்களா?
முத நாளே அவளுக்கு தங்க குரலா வரவேற்பா.
இனிமேதான் கிளம்பணும். ஓகே ஓகே, பாத்து போங்க, போயிட்டு சாப்பிடுங்க. அப்புறம் சொல்லுங்க. இன்னைய பொழுது எப்படி போச்சு? நல்லபடியா போச்சுங்களா பொழுது?
அவகிட்ட ரொம்ப உஷாராவே இருக்கணும். இங்க பாருங்க, நீங்க நந்தினி பக்கம்தான் இருக்கணும். ஆ, அவ என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீட்டோட வேலைக்காரி தான். அவளெல்லாம் நம்ம டீல் பண்ணிக்கலாம். ஆனா இவள
அப்புறம் வீட்டுக்கு தான் போகணும் ஈஸ்வரியா? ஓகே ஓகே, கிளம்பிட்டீங்களா அப்ப?
அர்ச்சனாவுக்கு அகேன்ஸ்டாவே இருக்கணும். நீங்க சொந்தமா யோசிச்சு எதுவும் பண்ண வேண்டாம்.
இன்னைக்கு பொழுது ரவுண்டிங்ல போச்சு. இன்னைக்கு பொழுது ரவுண்டிங்ல போச்சுங்களா? ஏன் வை?
சரி, ஓகே.
ஆமா ஈஸ்வரி, கிளம்பிட்டேன். ஓகே ஓகே, பாத்து போங்க. வேலை விஷய வேலை விஷயமாக ரவுண்டிங்கா? Okay okay.
அப்புறம் சொல்லுங்க பால்ராஜ். பிள்ளைங்கலாம் நல்லா இருக்காங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அனைவரும் சூப்பரா இருக்காங்க. ஓகே ஓகே ஈஸ்வரி பாய், நான் போயிட்டு வரேன். சரி ஓகே பாய்ங்க, பார்த்து போயிட்டு வாங்க. Good night. Karuppusamy வாங்க வாங்க. ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆளே காணோம் ரெண்டு நாளா. இனிய இரவு வணக்கம். ஓகே ஓகே, பார்த்து நல்லா பத்திரமா போங்க பால்ராஜ். நாங்க சாப்பிட்டோம் கருப்புசாமி, நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த மாதிரி பண்ணக்கூடாது தம்பி. நான் அப்புறம் இதுக்குதான் உன்னை அடிக்கிறது நானு. நல்ல பிள்ளை தானே நீனு. போய் அங்க விளையாடு போ. சரி அங்க போய் வண்டி வா, ஓட்டு ஓடு.
என்ன
ம்
என்ன
ம்
காய் என்ன
கார் நிக்குதா? ஏன் நிக்குது காரு?
என்ன போஷகாய?
சொல்லுங்க கருப்புசாமி, நல்லா இருக்கீங்களா? நாங்க சாப்பிட்டுட்டோம்.
மீன் கட்டிங்.
ம்.
Kan.
ரிஷி முக்கால் எங்க?
கருப்புசாமி எங்க பதிலே காணோம். லைவ்ல இருக்கீங்களா?
இந்த உலகம் உண்மையிலேயே பிரமாதமா இருக்கு.
ஆம்பளை பொம்பளை பொம்பளை ஆம்பளையா?
ஆமா, அடேங்கப்பா, நான் இவ்ளோ பிரபலமானவனா?
உங்களோட உதவி எங்களுக்கு இப்ப தேவைப்படுது.
எனது உதவி பண்ணணுமா?
கருப்புசாமி.
போகாது.
கோல்கேட்டின் புதிய ஃப்ரெஷ்.
கோல்கேட் ஸ்ட்ராங் மாறிடுச்சு, இன்னும் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. பற்களை ரெண்டு மடங்கு ஸ்ட்ராங் ஆகவும் ஆக்குது. Colgate strong.
ஏய், இவங்க எவ்வளவு சிம்பிளா இருக்காங்க பாரு. கிளீன் பண்ண ஆள் வருவாங்கன்னு வெயிட் பண்ணாம இவங்களே இறங்கி வேலை செய்யறாங்க. ஆனா அந்த அர்ச்சனா பாத்தியா, ஒவ்வொரு பேச்சுலயும் எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகங்காரம்.
அதான் புதுசா வந்து சிறு சிறு பேசிட்டு இருக்காங்களே, அந்த படம் தான் போங்க.
மிஸ்டர், அந்த நீங்க பாக்கெட்ல என்ன பாக்குறீங்க?
அது சரி, நீங்க
நான் தான் எல்லாமே.
தெரியாது.
என்ன பேட்டி போறீங்க?
சின்னங்கிறீங்களே,
தேவையில்லாம பேசாதீங்க. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
நீங்க என்ன கேட்கவே இல்லைங்க.
அதான் கேட்டேன்ல, என்ன வேலை பாக்குறீங்க?
நான் முதலாளி வீட்டு ஆளு. இங்க வேலை பார்க்கற நேரம் இல்ல, வேலை வாங்குறது.
வேலை வாங்குறதும் உங்க வேலை தானே? அப்புறம் என்ன
இளங்கோ வாங்க வாங்க மச்சி, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் இளங்கோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உங்களோட பர்த்டே அன்னைக்கு.
சாப்பிட்டீங்களா? மச்சி சமையல் எல்லாம் ஆச்சா? என்ன சமையல் சாப்பாடு? இன்னைக்கு வந்து தோசை. இப்போ இப்போதான் சாப்பிட்டோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுக்கு வந்தாச்சா ஒர்க் முடிச்சுட்டு? ம், என்ன வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க இளங்கோ. எங்கள் எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சா? என்ன வேலை முடிஞ்சு இனிமே பஸ்ஸில் போகணும். Okay okay. பார்த்து பஸ்ஸில் பத்திரமா போங்க. அப்புறம் சாப்பிட்டீங்களா? இல்லை வீட்டில் போய் தான் சாப்பிடணுங்களா? பஸ்ஸில் போனால் அப்புறம் குளிக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். நீ டைம் ஆகுது, எப்படியும் ஒவ்வொ ஒவ்வொரு மணி பத்து மணி ஆயிடும் சாப்பிட. ஓகே ஓகே, பத்து மணி ஆயிடுங்களா சாப்பிட? Okay okay. இவ்வளோ நேரம் டியூட்டி பார்ப்பீங்களா? நாங்கள் எல்லாரும் நலம். சரி ஓகே ஓகே. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே. அப்புறம் அப்புறம் சொல்லுங்க Ilango. Like okay, thank you. அப்புறம் சொல்லுங்க.
ஏப்பா என்னப்பா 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 இருப்பா. அங்கே ஒரு தம்பி மேலே, அங்கே ஒரு மேலே இருக்கு ஒரு தம்பி மேலே. என்னது? யாரோடது? யாரு யாரோடதுப்பா? ம் படுத்துக்கிறியப்பா? படுத்துக்கோ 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 படுத்துக்கோ. படுத்துக்கிட்டேப்பா? தூக்கம் வருதாப்பா உனக்கு? என்னப்பா புரியல. என்னப்பா உள்ள போய் படுக்கலாமா? சரி, தோ தோ இது ஒரு ஒரு ஏழு நிமிஷம் முடிச்சுட்டு போயிடலாமா? ம் என்னாச்சு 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 என்னாச்சு? கையை கட்டு கையை கட்டு. என்னாச்சுப்பா? ம் சரி எழுந்துரு, நம்ம போகலாம். எழுந்துருப்பா போகலாம். வா வாங்க போகலாம். வா வீட்டுக்கு போகலாம். வா வா.